தேவனுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். உன்னுடைய பரிகாரியாகிய கர்த்தரை இறுக பற்றி கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை எப்படி நினைத்து அவரை நீ அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாயோ, நிச்சயமாய் உன்னுடைய வாழ்க்கையில நீ வியாதியுள்ள இயேசுவாக நீ அவரை நினைத்துக் கொண்டிருப்பாயானால், உன்னுடைய வாழ்க்கையில ஒன்றும் செய்ய முடியாத இயேசுவாக அவரை நீ பார்த்தாயானால், உன்னுடைய வாழ்க்கையில ஒன்றும் நடக்காது. எனக்கு அன்பான தேவனுடைய சமூகத்துல அவர் என்னுடைய வைத்தியர், அவர் என்னுடைய பரம வைத்தியர், அவர் என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் செய்ய போதுமானவர், அவர் என்னை நிச்சயமாய் தூக்கி எடுப்பார், என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். 10 வருடமாய் நான் சுமந்து கொண்டிருந்த சுமைகளை என் தேவனுடைய சமூகத்தில் இறக்கி வரேன் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் இறக்கி வைத்துவிட்டு தேவனோடு கூட நோக்கி தேவனை நோக்கி பார்ப்பாயானால், இரவும் பகலும் அவருடைய வார்த்தைகளை உட்கொண்டு, வார்த்தைகளை உட்கொண்டு இந்த சரீரம் அவருடைய வார்த்தையினாலே நிரம்பும்படியாய் உன்னுடைய சரீரத்தின் எல்லா இடங்களிலும் தசைகள், இருதயங்கள், எல்லா எலும்பு முதலாய் உன்னுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தையால் நிரம்பும்படியாய்.